Hello everyone, இந்த வீடியோவில் நார்மல் பேண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நார்மல் பேண்ட்டோட பேட்டர்ன் கிளியராக எப்படி மார்க் பண்ணணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிளாத்தில் 2 மீட்டர் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எப்படி செக் பண்ணணும்னு லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி டேப்க்கு பேக் சைடில் சென்டிமீட்டரில் இருக்கும். இதில் 100 100ஆக அளந்து 2 மீட்டர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சுடிதார் மெட்டீரியலில் பேண்ட் கிளாத் வந்து பிளெயின் மெட்டீரியலாக இல்லை வந்து டிசைன்ஸ் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வேறு மாதிரி ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணுவோம். இப்போது இந்த மாதிரி பார்டரில் கீழே வந்து டிசைன்ஸ்லாம் வந்துச்சுன்னா எப்படி கிளாத்தை வந்து மடக்கி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்டர் இருக்க பக்கம் கீழே வரா மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து டிசைன் இருக்க பக்கம் கீழே போட்டிருக்கோம். இந்த மாதிரி கிளாத்தை வந்து 4 ஃபோல்டிங்காக இருக்க மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. டிசைன்ஸ் வந்து கீழே வரா மாதிரி. இப்போ நாலாக மடித்து போட்டுட்டு இந்த ஓப்பன் சைடு வந்து இந்த சைடில் வரா மாதிரி போட்டுக்கோங்க. க்ளோஸ்டு சைடு வந்து உங்கள் பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி கிளாத்தை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மார்க்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கிறத எப்படி மார்க் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பெல்ட்டு பீஸில் எவ்வளோ மார்க்கிங் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பெல்ட்டு பீஸில் நம்ம ஃபோல்டிங்க்கு வந்து மேலே வந்து 2 இன்ச்சு விட்டுருக்கோம். அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க மேலே. நெக்ஸ்ட்டு இந்த மார்க்கிங்க்கு கீழே நம்ம பெல்ட்டுக்கு எவ்வளோ அளவு விட்டுருக்கோமோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கலாம். நான் 8 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 8 இன்ச் மார்க் பண்ணது கீழே ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா பெல்ட்டு பீஸையும் கால் பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு பெல்ட்டு பீஸோட டோட்டல் அளவு பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சஸ் இருக்கும். அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிவிடுங்க இதில். இப்போது நம்ம கீழ் பீஸை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பெல்ட்டு பீஸ் மார்க் பண்ணோம்ல 10.5 இன்ச், அந்த மார்க்கிங்லேருந்து கீழே நமக்கு என்ன அளவு இருக்கோ அந்த மார்க்கிங் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளாத்தில் வந்து 30 இன்ச்சஸ் தான் இருக்குது. ஸோ நான் வந்து 28ன்னு மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா 2 இன்ச் வந்து மடிச்சடிக்க வந்து விட்டுக்கலாம். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கீழே வந்து கிளாத் பத்தலைன்னா உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ கீழே வந்து கிளாத் அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் மார்க் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அட்டாச் பண்ணுற மாதிரி வராது. ஒரு சில பேருக்கு ரொம்ப ஹைட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீழே பாட்டம்க்கு நம்ம 14 இன்ச்சஸ் எடுத்திருக்கோம். அதில் பாதி 7 இன்ச்சஸ் அதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சஸ் வந்து நம்ம கிளாத் எக்ஸ்ட்ரா விடுறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பெல்ட்டு பீஸ்க்கு மேலே மார்க் பண்ணோம் இல்லையா 10.5 இன்ச், அதில் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு டேப் எடுத்து நம்ம வந்து ஹிப் சீட் வந்து மார்க் பண்ணியிருப்போம். இப்போ உங்கள் ஹிப் சைஸ் என்னவோ அதை வந்து 2ஆல் டிவைட் பண்ணி எக்ஸ்ட்ரா 1 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிளாத்தில் வந்து 19 இன்ச்சஸ் வருது. நான் 18 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃப்ளீட் மடிச்சு அடிக்க தான் உங்களுக்கு எவ்வளோ அளவு வருதோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மார்க்கிங்லேருந்து நம்ம கிராச் மார்க்கிங் வந்து 8 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு வருதோ அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு கீழே வந்து இந்த மாதிரி வளைவாக போட்டு விட்டுருங்க. இப்போது இந்த வளைவு போட்டதுலேருந்து ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நான் ட்ரா பண்ணுற மாதிரி வளைவாக ட்ரா பண்ணிகிட்டே வந்து நம்ம 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டோம்ல அந்த மார்க்கிங்கில் வந்து இதை மார்க் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டாக ட்ரா பண்ணுறதுனாலும் ட்ரா பண்ணலாம். இல்லைனா கீழே இருந்து ஒரு 10 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த மாதிரி வளைவாக போடுறதுனாலும் போடலாம். எப்படி வேணால் மார்க் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். இப்போது மேலே பெல்ட் பீஸில் ஹிப் சைஸ் மார்க் பண்ணிக்கலாம். ஹிப் சைஸ் உங்களுக்கு எவ்வளவோ அதை வந்து நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணி என்ன மார்க்கிங் வருதோ அதோட எக்ஸ்ட்ரா 1 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க தையலுக்கு. இப்போ நான் வந்து 10 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சஸ் வந்து தையலுக்கு ஆட் பண்ணி 11 இன்ச்சஸாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம்ல, அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கீழ் பீஸில் நம்ம மார்க்கிங் போட்டோம்ல அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணுற மாதிரியே மார்க்கிங் மேலேயே கட் பண்ணி விட்டுருங்க. கீழே பாட்டம் அடிச்சடிக்க 2 இன்ச் விட்டுருக்கோம்ல, அதில் வந்து இந்த மாதிரி அர்க்காத் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிராச் பீஸை எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு கீழ் பாட்டம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பெல்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே கட் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் நமக்கு வேஸ்ட் ஆகும். அதனால் இப்போ நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன அளவு எடுத்தோமோ அதை வந்து இதில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்து 11 இன்ச்சஸ் இருக்கான்னு பார்த்துக்கலாம். சைடு வந்து நம்ம 10.5 இன்ச்சஸ் தான் கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அது கரெக்டாக இருக்கும். மேலே மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 4 கிளாத் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அளவெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பெல்ட் பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பெல்ட் பீஸில் மேலே மடிச்சு அடிக்க 2 இன்ச்சஸ் விட்டோம்ல, அதில் இந்த மாதிரி சிசர் கட் போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பாட்டமும் பெல்ட் பீஸும் ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான் சுடிதாரோட பேண்ட்டு கட்டிங்.
இதை வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துருவோம். இதை வந்து இப்படி மடித்து வச்சுட்டு
ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது கிளியராக இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை எப்படி ஸ்டிச் பண்ணலான்றதை பார்க்கலாம்.
இந்த ஆஃப்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.